إليك إله الخلق أرفع رغبتي، وإن كنت يا ذا المن والجود مجرما.
விஷயத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒயிட் பேப்பர் இங்க வந்திருக்கும். இது தக்லீத் வழிகேட்டின் பாதையை என்று கூட்டம் போட்டு பேசிக் கொண்டிருக்கும் ஜாக்கே எங்களோடு விவாதம் செய்ய தயாரா அப்படின்னு கண்டிப்பா வந்திருக்கும் நினைக்கிறேன். வந்துதா பேப்பரு? இன்னும் வரல. ஏன்னா விவாத பூச்சாண்டி வேணாம் சகோதரர்களே. ஏன்னா ஒரு விஷயம் நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புறேன். இதுல புரிந்து கொள்றதுல இதுதான் சரி அப்படின்னு நாங்க சொல்றோம். இல்ல இல்ல இதுதான் சரி நீங்க சொன்னா அது உட்கார்ந்து பேசி ஒரு கருத்து பரிமாற்றம் செஞ்சு ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம். நம்ம நம்பவே மாட்டேன் என்று நீங்கள் சொன்ன போது நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லும் போது என்ன விவாதம் பண்ண முடியும்? அது மட்டுமல்லாமல் விவாதத்தின் மூலமாக எந்த நன்மைகளையும் நாங்கள் பார்க்கவில்லை. இன்னும் நாங்கள்லாம் நீங்க விவாதத்துக்கு கூப்பிட்டா நாங்க வர்றதில்லை. காரணம், இந்த விவாதத்தின் மூலமாக எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட யாரு விவாதம் பண்ணாலும் நீங்க ஜெயித்ததாக நீங்கள் சொல்லுகிறீர்கள், அவங்க ஜெயித்ததாக அவங்க சொல்றாங்க. இந்த பரேலவிகள் யாரு என்ன அட்ரஸே இல்லாமல் இருந்தார்கள். களியக்காவிலையில் ஒரு விவாதத்தை நடத்தி சும்மா இருந்த ஏமாளிகளையும் கோமாளிகளையும் இன்றைக்கு மிகப்பெரிய ஜமாலிகளாக வலம் வர வைத்தது உங்கள் விவாதம் தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உண்மை. அங்கங்க வீரவாள் தரப்படுது அவருக்கு. அபுத்தலாயில் அவருக்கு நோட்டீஸ்ல பேர் போடும்போது எப்படி அபுத்தலாயில் ஆதாரங்களின் தந்தை என்று அவருக்கு வால் போஸ்டர் போட்டு போற இடத்துல எல்லாம் அவருக்கு வந்து இந்த செங்கோல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீரவாளை பரிசளிப்பாக கொடுத்து அவர் தான் ஜெயிச்சா அவர் தான் ஜெயிச்சா எல்லா இடத்துலயும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, கிறிஸ்தவர்களோட விவாதத்துக்கு போனீங்க, நீங்க தான் ஜெயிச்சதா நீங்கள் சொல்கிறீர்கள், நாங்க தான் ஜெயிச்சோம் அவங்க சொல்றாங்க. ஆனா நமக்கு என்ன முடிவுக்கு வரதுன்னு தெரியல. கிறிஸ்தவர்களோடும் இந்த பரேலவிகளோடும் செய்த விவாதத்தில் நீங்கள் தான் ஜெயித்திருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவாவும் துவாவும். காரணம், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்களும் தௌஹீதை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா இந்த கிறிஸ்தவர்களோட விவாதம் செஞ்ச உடனே ஹதீஸை நீங்க தானே மறுக்கிறீங்க. அவன் பைபிள்ல உள்ள எந்த வசனத்தையும் மறுக்கலையே. அவன் விவாதம் செய்து முடித்ததற்கு பிறகு பைபிளின் இந்த வசனத்தை நாங்கள் மறுத்தேன்னு சொல்லல. ஆனா கருஞ்சீரகம் ஆரம்பித்து அஜ்வா பேரித்தம்பளம் ஆரம்பித்து அந்த விவாதத்திற்கு முன்னமோயோ பின்னமோயோ அல்லது அந்த விவாதத்தோடு அந்த மற்ற மக்களோடு விவாதத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள போய்த்தான் ஹதீஸ்கள் மறுக்கக்கூடிய நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்கிறீர்கள். அப்ப அதனால் உங்கள் விவாதத்தின் மூலம் நன்மைகளை விட சமுதாயத்தில் தீமைகள் தான் அதிகம் ஏற்படுவது என்கின்ற காரணத்தினால் இந்த விவாத பூச்சாண்டியை மட்டும் தயவு செய்து சொல்லாமல் அருமை சகோதரர்களே, காய்த்தல் உவத்தலின்றி கொஞ்சம் நேரான பாதையை சிந்தியுங்கள். ஏன்னா நீங்க இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலவரம் அல்ல இப்போது இருக்கிற நிலவரம். மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காவிகளும் பரேலவிசத்தின் பாவிகளும் கைகோர்ந்து விட்ட ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாதிப்பு.
هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وآخرنا.